தர்மக்காரப்பேட்டை பரிபாலன சங்கத்தினுடைய செயலாளர். இந்த சங்கமானது 1919இல் தொடங்கப்பட்ட காலத்திலேயே பள்ளி காரப்பேட்டை வளாகத்திற்குள் இரண்டு தொடக்க பள்ளிகள் தற்போது வரை நடந்து வருகின்றது. அதன் பின்பு 1956ஆம் ஆண்டு காரப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்டது. 1959ஆம் ஆண்டு பெண்களுக்காக தனி பள்ளி தொடங்கப்பட்டு மேல்நிலைப் பள்ளியாக தற்போது இயங்கி வருகின்றது. தற்போது இந்த கல்லூரி 1956ஆம் ஆண்டு காரப்பேட்டை முகமை, விருதுநகர் இந்து நாடார் முகமை, அருப்புக்கோட்டை முகமை, திருமங்கலம் முகமை, தூத்துக்குடி நாடார் முகமை மற்றும் தூத்துக்குடியில் உள்ள அனைத்து நாடார் சங்கங்களும் இணைந்து இந்த கல்லூரியை சிறப்பான முறையிலே அன்று தொடங்கி இன்று வரை மிகச் சிறப்பாக நடந்து வருகின்றது. இந்த கல்லூரியிலே எல்கேஜி முதல் பிஜி வரை இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியும் தொடங்கப்பட்டுள்ளது வளாகத்திற்குள்ளாகவே. அதன் பின்பு 1921ஆம் ஆண்டு பெண்களுக்காக தனி கல்லூரி வேண்டும் என்பதற்காக பெண்கள் கல்லூரியும் தொடங்கப்பட்டு நடந்து வருகின்றது. இந்த கல்லூரி A+ குறியீடு பெறப்பட்டு இந்த கல்லூரி சிறந்த கல்லூரியாக நடந்து வருகின்றது. இதிலே இப்ப தற்போது 2024ஆம் ஆண்டு இந்த கல்லூரி ஆட்டோனமஸ் சுயாட்சி கல்லூரியாக மாற்றப்பட்டு இப்பொழுது எங்களுடைய கல்லூரி சுயாட்சி கல்லூரியாக நடந்து வருகின்றது. இந்த கல்லூரியிலே தற்போது சில நபர்கள் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கல்லூரியின் பெயரை கெடுக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றார்கள். அதிலே மாணவர்களையும் இணைத்துக் கொள்கின்றார்கள். அதிலே ஒரு மாணவன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். அந்த மாணவனை சேர்த்து கல்வி கட்டணத்திற்காக போராடினார், அதற்காக இவரை டிஸ்மிஸ் செய்தார்கள் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த போராட்டத்தை தொடங்கி கல்லூரியின் பெயரை கெடுத்து வருகின்றார்கள். அந்த மாணவனுடைய செயல்பாடுகள், மாணவன் எதற்காக நீக்கப்பட்டான் என்ற விளக்கத்தை காரப்பேட்டை முகமையிலிருந்து கல்லூரியிலே ஒரு பிரதிநிதியாக இருக்கின்ற அருமை அண்ணாச்சி முத்துச்செல்வம் அவர்கள் உங்களுக்கு தேவையான விளக்கங்களை கரெக்டாக சொல்வார்கள்.